அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளோட பண்டிகையான பொங்கல் பண்டிகையை சமத்துவ பொங்கல் பண்டிகை என்று இந்த திராவிட நாதாரி கூட்டம் மாற்றி வருகிறது. புத்தாண்டு போயிட்டுது, தை புத்தாண்டுன்னு மாற்றி வருகிறது. நீங்களே பாருங்க. இதற்கெல்லாம் முடிவு என்ன? ஒவ்வொரு பண்டிகையும் மாற்றி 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 நம்மளுடைய வரலாற்றை மாற்றி வருகிறது. நம் வரலாறு இருந்தோம்னா ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் தமிழ்நாடே இல்லை, நீ தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது. உன்னுடைய அடையாளங்கள் அனைத்து உரிமைகளையும் நீ இழந்துருவ. வரலாறு இருந்தால் மட்டும்தான் நீ பேச முடியும். மொழியை கூட மறந்துடுவ. மாற்றிடுவாங்க திராவிட மொழி. இன்னும் ஒரு 40-50 வருஷத்துல தமிழ் மொழியை திராவிட மொழி, தமிழ்நாட்டை திராவிட நாடு அப்படின்னு மாற்றிடுவாங்க. மாற்றிக்கிட்டு வராங்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் இனிமேல் நாம் பார்க்கணும். இதுக்கு நாம் ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.